சினிமாவுடைய வரலாற்றில் ஃபில்ம் மேக்கிங்கை மாற்றி அமைச்ச பல ஜாம்பவான்கள் இருக்காங்க. அப்படி பல மைல்கல் மாற்றங்களை உருவாக்கி தந்த ஜாம்பவான்களில் முக்கியமானவர் James Cameron. வெறும் ஃபில்ம் மேக்கிங் மட்டும் இல்லை, சினிமா பார்க்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸையும் ஒட்டு மொத்தமாக மாற்றி அமைச்சு பார்வையாளர்களுக்கு பரவசத்தை ஏற்படுத்தணும்னு யோசித்து அதை நிகழ்த்தியும் காட்டினவர் James Cameron. அவர் பேருக்கு பின்னாடி இன்னைக்கு ஏகப்பட்ட சாதனைகள் இருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி அவர் ஒரு சாதாரண பஸ் டிரைவராக தான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். அந்த பயணத்தில் அவர் என்ன மாதிரியான சவால்களை சந்திச்சார், அதை எப்படியெல்லாம் ஜெயிச்சார், avatar திரைப்படம் எடுத்த James Cameron எப்போ அவதாரம் எடுத்தார், ஐ மீன் எப்போ பிறந்தார், இப்படி ஏகப்பட்ட ஃபேக்ட்ஸை அவருடைய வரலாறோட சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. ஒரு படத்தை எடுக்க பத்து வருஷத்துக்கு மேலே காத்திருந்து அதுக்கப்புறம் அதை மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுத்து அவ்வளவு பட்ஜெட்டில் எடுத்த அந்த படத்தை அதுக்கப்புறம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கி சினிமா வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு ஏகப்பட்ட கோடிகளில் கலெக்ஷன் பார்க்க வைக்கிறதெல்லாம் ஜேம்ஸ் கேமரூனால் மட்டும்தான் முடியும். நம்மளை புல்லரிக்க வச்ச டெர்மினேட்டர், நக்கலா சிரிக்க வச்ச ட்ரூலைஸ், பயமுறுத்தின ஏலியன்ஸ், மூணு நாளைக்கு அள வச்ச டைட்டானிக், பரவசமாக்கின avatar, இந்த மாதிரி வெற்றி படங்களை கொடுத்து நம்ம மனசுல நீங்காத இடம் பிடித்தவர் தான் James Cameron. வெறும் பாட்டுக்குன்னு இல்லாமல் சிஜிஐ பயன்படுத்துறதுக்காகவே கதைக்களம் அமைச்சு அதை படமாக எடுத்து நமக்கு தந்த உண்மையான பிரம்மாண்ட இயக்குனர்னா அது James Cameron மட்டும்தான். சொல்லப்போனால் அவர் எடுத்த படங்களில் டெர்மினேட்டர், பிரானா, அப்புறம் ட்ரூலைஸ் மாதிரியான திரைப்படங்களை தவிர்த்து மற்ற எல்லா படங்களுமே அகாடமி அவார்ட்ஸில் விஷுவல் எஃபெக்ட்ஸ்க்காக நாமினேஷன்ஸ் வாங்கியிருக்கு. அதுலேயும் பல படங்கள் அதை வின் பண்ணவும் செஞ்சிருக்கு. அப்படி எதிர்கால டெக்னாலஜியை இன்னைக்கே செஞ்சு பார்க்கணும்னு யோசிக்கக்கூடிய தொலைநோக்கு சிந்தனையாளனாகவும் அதை செஞ்சு காட்டக்கூடிய சாதனையாளனாகவும் இருக்கக்கூடியவர் தான் James Cameron. அது இன்னைக்கு நேற்று இல்லை, அவருடைய சின்ன வயசுல இருந்தே அந்த பழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. கனடாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் நாள் பிறந்தவர் தான் James Cameron. அவருக்கு கூட பிறந்தவங்க நாலு பேர். அவர் தான் மூத்தவர். அவருடைய அப்பா ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருந்தார். அவருடைய அம்மா ஒரு ஆர்டிஸ்டாகவும் அதே சமயம் நர்ஸாகவும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவருடைய அப்பா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக இருந்ததுனாலேயே அவருக்கு சின்ன வயசுல இருந்தே இன்ஜினியரிங் மேலே ஒரு தீராத ஆசைங்கிறது இருந்துச்சு. அதுலேயும் சிவில் இன்ஜினியரிங் மேலே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா பசங்களும் ஏதாவது ஒரு பக்கம் போய் விளையாடுற சமயத்தில் ஒன்று வானத்தை நோக்கி உயரமாக போகக்கூடிய பில்டிங்கை கட்டிகிட்டு இருப்பாராம், இல்லைன்னா பூமிக்குள்ளே ஆழமாக போகிற மாதிரியான குழியை தோண்டிக்கிட்டு இருப்பாராம். இதுதான் அவருக்கான பிடித்த விளையாட்டாக அவருக்கு சின்ன வயசுலேயே இருந்திருக்கு. இப்படி விளையாட்டை மட்டும் அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சு பார்க்கல. அவர் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த சமயத்தில் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கூட, அதாவது ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கூட இவர் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியே தருவாராம். அப்படி அவருக்கு இன்ஜினியரிங் மேலே ஒரு தீராத ஆசைங்கிறது இருந்திருக்கு. இப்படி சின்ன வயசுல கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சு விளையாடுறது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல்ஸ் மேலேயும் அவருக்கு ரொம்ப ஆர்வங்கிறது இருந்திருக்கு. ஆர்த்தர் கிளார்க், லாரி நிவன் மாதிரியான சைஃபை ஆத்தர்ஸுடைய நாவல்களை ரொம்ப விரும்பி அவர் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அதோடைய தாக்கங்களால தான் வருங்காலத்தில் அவருடைய படைப்புகள் எல்லாத்தையுமே சயின்ஸ் ஃபிக்ஷன் பேஸ் பண்ணியே அவர் உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் ஃபிசிக்ஸ் படிக்கிறதுக்காக சேர்ந்தார் James Cameron. ஆனால் என்ன காரணத்தினாலேயோ ஃபிசிக்ஸ் வேணான்னு முடிவு பண்ணிட்டு இங்கிலீஷ் படிக்கிறதுக்காக அவர் ஸ்ட்ரீம் மாறினார். ஆனால் அதுக்கப்புறமாவும் இங்கிலீஷ் படிக்கிறதே வேண்டாம், ஒட்டு மொத்தமாக நமக்கு படிப்பே வேணான்னு முடிவு பண்ணிட்டு பல்கலைக்கழகத்துக்கு மூடு விழா போட்டுட்டு வேலை தேட ஆரம்பித்தார் James Cameron. அந்த சமயத்தில் அவருக்கு கிடைச்ச வேலைங்கிறது ஒரு பஸ் டிரைவர் வேலை. அவர் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் இருந்த ஸ்கூலில் பஸ் டிரைவராக அவர் வேலைக்கு சேர்ந்தார். அந்த சமயத்தில் தான் அவருக்கு சினிமாவுக்கான ஆசைங்கிறது துளிர்விட ஆரம்பிச்சது. சின்ன வயசுல இருந்தே வரையக்கூடிய திறமைங்கிறது ஜேம்ஸ் கேமரூனுக்கு இருந்தது. அந்த திறமை எங்கிருந்து வந்துச்சுன்னா அவருடைய அம்மா கிட்ட இருந்து தான் வந்துச்சு. சொல்லப்போனால் அவங்க அம்மா தான் அவருக்கு வரையறதுக்கு பழக்கப்படுத்தியே தந்தாங்க. அவ்வளவு ஏன், டைட்டானிக் படத்துல ரோஸை ஜாக் வரைகிற மாதிரி ஒரு சீன் வரும்ல, அதுல உண்மையிலே வரைஞ்சது ஜாக் இல்லை, அதை வரைஞ்சது James Cameron தான். இப்படி ஒரு ஓவியராக அவர் இருந்ததுனால இயல்பாவே அவருக்கு சினிமா மாதிரியான கலை வடிவங்கள் மேல ஒரு ஆர்வம்ங்கிறது இருந்துச்சு. ஆனா அந்த ஆர்வம் அதிகமாகி சினிமா தான் தன்னுடைய எதிர்காலமா இருக்க போகுது அப்படின்னு அவர் முடிவெடுத்ததுக்கு காரணம் ஒரு திரைப்படம், ஸ்டார் வார்ஸ். ஸ்டார் வார்ஸ் திரைப்படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நானும் இதே மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்களை எடுக்கணும், என் மனசுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சைஃபை கதைகளை மக்கள்கிட்ட இந்த மாதிரி பிரம்மாண்டமாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற பேர் ஆர்வங்கிறது James Cameron மனசுல ரொம்ப ஆழமா விதைஞ்சது. அதே சமயத்துல அவருடைய மனசுல ஒரு காதலும் வளர்ந்துச்சு. அவர் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த ரெஸ்டாரண்ட்ல ஒரு வெயிட்ரஸா வேலை பார்த்துட்டு இருந்த ஷேரோன் வில்லியம்ஸ் அப்படிங்கிற பெண்ணை அவர் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பஸ் டிரைவர் வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தன்னுடைய சினிமா கனவை நிஜமாக்குறதுக்கான முயற்சியில இறங்க ஆரம்பிச்சாரு James Cameron. அந்த முயற்சியில அவர் முதல் முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அவர் எடுத்த அந்த முதல் ஷார்ட் ஃபிலிமுடைய பேர் ஜெனோஜெனிசிஸ். அந்த ஷார்ட் ஃபிலிமுடைய கதையும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக தான் இருந்துச்சு. அதாவது உலகம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி அழிஞ்சுக்கிட்டு இருக்கிற உலகத்துல மனித சமுதாயத்துடைய கடைசி நம்பிக்கையா ராஜ் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கான். அவன் கூட லாரி அப்படிங்கிற ஒரு பெண்ணு, அதுவும் மெஷினால வளர்க்கப்பட்ட பெண் இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் இந்த உலகம் அழிஞ்சிட்டு இருக்கு, இதுக்கப்புறமா ஒரு புது உலகம் நமக்கு கிடைக்குமா, புதிய கிரகம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடி போறதுதான் அந்த கதைக்களமா இருந்துச்சு. இப்படி அப்பவே உலகம் அழிய போது அடுத்த உலகம் எங்க இருக்கு அப்படின்னு மனிதர்கள் தேடுற மாதிரி, அதாவது கிட்டத்தட்ட அவதாருடைய ப்ரீக்குவலா யோசிச்சிருக்காரு James Cameron. அதுக்கப்புறம் சினிமா துறையில அவருக்கான முதல் வாசல் எப்போ திறந்துச்சுன்னா rock and roll high school அப்படிங்கிற திரைப்படத்துல அவர் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக வேலைக்கு சேர்ந்தப்போ தான். அப்படி அதில் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா துறையில் வளர ஆரம்பித்தார் James Cameron. அதாவது ரோகர்மேன் ஸ்டுடியோஸில் மினியேச்சர் மாடல் செய்யக்கூடியவராக வேலைக்கு சேர்ந்தார். அதுக்கப்புறமா Battle beyond the stars அப்படிங்கிற திரைப்படத்தில் ஆர்ட் டைரக்டராக வேலை பார்த்தார். அதுக்கப்புறம் ஜான் கார்பெண்டரோட எஸ்கேப் ஃப்ரம் நியூயார்க்குங்கிற திரைப்படத்தில் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் ஆர்டிஸ்டாக வேலை செஞ்சார். அப்புறமா கேலக்ஸி ஆஃப் டெரர் அப்படிங்கிற திரைப்படத்தில் ப்ரொடக்ஷன் டிசைனராக வேலை பார்த்தார். இப்படி படிப்படியாக ஒவ்வொரு துறையாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவருக்கு பிரானா படத்தில் ஒரு பெரிய வாய்ப்புங்கிறது கிடைச்சது. பிரானானா பிரானா ஃபர்ஸ்ட் பார்ட் இல்லை, Piranha second part. Piranha second பார்ட்டை ஆக்சுவலாக மில்லர் ட்ரேக் அப்படிங்கிறவர் தான் டைரக்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் அவருக்கும் ப்ரொடியூசருக்கும் சண்டை வந்ததுனால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் தேவை அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. அந்த சமயத்தில் அந்த படத்தில் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்க்கான டைரக்டராக வேலைக்கு சேர்ந்திருந்தார் James Cameron. அவர்கிட்ட நீயே அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறப்பா அப்படின்னு சொன்னாங்க. அடடை, ஒரு டைரக்டர் ஆகணுங்கிற கனவோடு இருந்த நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பேசாமல் அதை யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு யோசித்த James Cameron அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டு டைரக்ஷன் வேலையில் இறங்கினார். ஆனால் ஏன்டா இறங்கணும்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு ப்ரொடியூசருடைய டார்ச்சரில் சிக்கி சின்ன பின்னமானார் James Cameron. அந்த ப்ரொடியூசர் பண்ண டார்ச்சரில் நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் தவிச்சிருக்காரு James Cameron. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த படம்ங்கிறது வெளிவந்துச்சு. ஆனால் பெரிய அளவுக்கு அது பேசப்படலை. நான் தான் டைரக்டர்னு அந்த படத்தில் பேர் இருந்தாலும் அந்த படத்தை நான் உண்மையிலேயே டைரக்ட் பண்ணலைன்னு அதுக்கப்புறமா ஒரு பேட்டியில் சொன்னார் James Cameron. ஆனால் தூக்கம் இல்லாமல் தவிச்ச அந்த நாட்களில் தான் அவருக்கான வரலாறை படைக்க போகிற ஒரு கதை கருங்கிறது அவருக்கு கிடைச்சது. அதுவும் தூக்கத்தில். சரியான தூக்கம் இல்லாமல் இருந்ததாலேயோ என்னவோ அவருக்கு ஒரு நாள் ஒரு மோசமான கனவுங்கிறது வந்துச்சு. அந்த கனவுல ஒரு ஸ்கெலிட்டன் மாதிரியான ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு சைபார்க் ரோபோங்கிறது அவரை கொல்ல முயற்சி பண்ணியிருக்கு. அதை பார்த்து மிரண்டு போய் தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காரு. அவர் கனவுல பார்த்த அந்த சைபார்க் ரோபோ உருவங்கிறது அவர் மனசுக்குள்ளேயே நின்று உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த ரோபோவுக்கு ஒரு பேக் ஸ்டோரியை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாரு. அதில் கிடைச்சது தான் டைம் டிராவல். அந்த டைம் டிராவலை அடிப்படையாக வச்சு ஒரு கதைக்களத்தை உருவாக்குனார். அந்த கதைக்களத்தை அடிப்படையாக வச்சு திரைக்கதை அமைச்சு அவர் உருவாக்குன திரைப்படம் தான் டெர்மினேட்டர். உலக சினிமாவுடைய கதையாடலையே மாற்றி அமைச்சு பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸாக பட்டையை கிளப்புன அந்த டெர்மினேட்டர் திரைப்படத்தை கதையாக எழுதி அவர் விற்கிறதுக்கு அவ்வளவு போராடி இருக்கார். ஏன் அவருக்கு அது மிகப்பெரிய போராட்டமாக இருந்துச்சுன்னா, அவர் கொண்டு போய் கொடுத்த எல்லா ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் அந்த கதைங்கிறது பிடிச்சிருந்துச்சு. ஆனால் யாருன்னே சரியாக தெரியாத இவர்கிட்ட இயக்குனர் பொறுப்பை கொடுக்கறதா, அதுவும் ரொம்ப சைஃபை பேஸ்டாக இருக்குது, நிறைய டேலண்ட் தேவை, எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, இவர்கிட்ட அதை கொடுத்தா பணத்தை மொத்தமாக இழக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பயந்து யாருமே அவருக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முன் வரவே இல்லை. அந்த கதைக்கான கருங்கிறது அவருக்கு கனவுல கிடச்சிருக்கலாம். ஆனால் அந்த கதையை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை தன்னுடைய ரியாலிட்டியிலிருந்தே எடுத்து அந்த கதையை உருவாக்கியிருந்தார் James Cameron. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சாரா கார்னர் கேரக்டரை அப்போ அவருக்கு மனைவியாக இருந்த ஷாரன் வில்லியம்ஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் அதை உருவாக்கியிருந்தார். ஏன் அப்போதைய மனைவின்னு சொல்கிறேன்னா, டெர்மினேட்டர் படம் உருவாகி பெரிய வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தன்னுடைய முதல் மனைவியை விவாகரத்து செஞ்சுட்டு அந்த டெர்மினேட்டர் படத்திலேயே ப்ரொடியூசராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இன்னொரு பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு James Cameron. அதோட நிறுத்தினாருன்னா இல்லை, அதுக்கப்புறமா இன்னும் மூணு திருமணங்கள் பண்ணார். அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். இப்போ கதைக்கு வருவோம். ஜேம்ஸ் கேமரூனுடைய இரண்டாவது மனைவின்னு சொன்னேன் இல்லையா, கேலே ஆன் ஹர்ட். அவங்க இந்த டெர்மினேட்டர் கதையை James Cameron கிட்ட இருந்து ஒரு டாலருக்கு வாங்க சம்மதிச்சாங்க. ஏன் வெறும் ஒரு டாலருக்கு தன்னுடைய கதையை அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு ஜேம்ஸ் சம்மதிச்சாருன்னா, அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் வச்ச கண்டிஷனை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால தான். அதுக்கப்புறம் கேலே ஆன் ஹர்ட் எடுத்த முயற்சியால தான் டெர்மினேட்டர் படத்துக்கான ப்ரொடக்ஷன் வேலைகள் தொடங்குச்சு. இப்படி தொடங்கப்பட்ட அந்த ப்ரொடக்ஷன் வேலைகளில் அப்போ இருந்த டெக்னாலஜி அடிப்படையை வச்சு பல சவால்களை சமாளித்து அந்த திரைப்படத்தை இயக்க ஆரம்பித்தார் James Cameron. சொல்லப்போனால் அப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகராக தான் இருந்தார் அர்னால்ட் ஸ்வார்சனேகர். அவரை வச்சுக்கிட்டு இப்படி லிமிட்டடான டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு கம்மியான பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு அப்படி ஒரு திரைப்படத்தை எடுத்து அவர் காமிச்சார். அப்படி போராடி வெளிவந்த டெர்மினேட்டருங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியில புதிய பெஞ்ச் மார்க் அமைச்சது. அர்னால்டுக்கே டெர்மினேட்டர் படம் மிகப்பெரிய ஒரு பிரேக்கை தந்துச்சு. எந்த அளவுக்கு டெர்மினேட்டர் படம் அர்னால்ட் ஸ்வார்சனேகருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத அர்னால்ட் ஸ்வார்சனேகருடைய வரலாறை பற்றி பேசும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரோம். அதுக்கப்புறம் ராம்போ திரைப்படத்துக்கான திரைக்கதை எழுதுறதுக்கு சில்வஸ்டர் ஸ்டாலனோட ஒன்னா சேர்ந்து பணி செஞ்சார் James Cameron. அதுக்கப்புறமா அவருடைய அடுத்த படைப்புக்கான வேலையில இறங்கி அதையும் பிரம்மாண்டமாக செஞ்சு பெரிய அளவுக்கு வெற்றியை பெற்று தந்தார் James Cameron. அதுதான் ஏலியன்ஸ். இது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றியாக இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது மில்லியன் டாலர் அளவுக்கான வருமானத்தை அந்த படம்ங்கிறது கலெக்ட் பண்ணி தந்துச்சு. அந்த டைம்ல அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடப்பட்டுச்சு. ஏலியன்ஸ்க்கு அப்புறமா அடுத்து த அபிஸ் அப்படிங்கிற அடுத்த மைல்கல் வெற்றியை பதிவு செஞ்சாரு James Cameron. அந்த சமயத்துல லைட் ஸ்டார்ம் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற பேர்ல தன்னுடைய சொந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சாரு James Cameron. அப்படி கம்பெனி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் எடுத்த அடுத்த திரைப்படம்ங்கிறது ஜட்ஜ்மெண்ட் டே, அதாவது டெர்மினேட்டர் செகண்ட் பார்ட். அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு தான் சில்லறையெல்லாம் விட்டு எறிஞ்சிட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் எங்கடான்னு தேடி போயெல்லாம் நம்ம சின்ன வயசுல பார்த்துருப்போம். இப்படி வரிசையாக சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்களை எடுத்துட்டு இருந்தவர் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சு எடுத்த திரைப்படம் தான் ட்ரூ லைஸ். அர்னால்டை வச்சு காமெடி பண்ண முடியும் அப்படின்னு எல்லாருக்கும் அந்த படத்துல காமிச்சிருப்பார். It's my favourite படம். அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அவர் மனசுல ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு கதையை எடுத்து உட்கார்ந்து எழுத ஆரம்பிச்சார். அந்த கதை தான் avatar. இந்த avatar கதையை அவர் எப்போ எழுதினார் தெரியுமா? தொண்ணூறுகளுடைய தொடக்கத்திலேயே அவர் எழுதிட்டார். அந்த கதையை எழுதுனதுக்கு அப்புறமா அதை திரைப்படமா எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் அவர் இறங்கினப்ப தான் அவருக்கு ஒரு விஷயமே புரிஞ்சுது. ரொம்ப அட்வான்ஸாக யோசிச்சு நம்ம கதை எழுதிட்டோம், இதை திரைப்படமாக எடுக்கிற அளவுக்கான டெக்னாலஜிங்கிறது இப்போ இல்லை, அது எப்போ வருதோ அப்போ இந்த படத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த கதையை அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் எடுத்த திரைப்படம் தான் இன்னொரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான டைட்டானிக். டைட்டானிக் படத்துடைய கதையை எடுத்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஒரு கதை தான். ஒரு ஏழை பையன் ஒரு பணக்கார பொண்ணை காதலிக்கிறான், அவளை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். இதை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்டது தான் டைட்டானிக் கதை. நம்ம தமிழ் சினிமாவில் ஏற்கனவே அரைச்ச புளிச்ச மாவு தான் அது. தமிழ் சினிமான்னொன்னே ஞாபகம் வருது. தமிழ் சினிமா வரலாறுங்கிறது ரொம்ப பெருசு, பல ஜாம்பவான்கள் புழங்கின இடம் இது. தமிழ் சினிமா வரலாறுங்கிறது எவ்வளவு பெருசு, எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் தமிழ் சினிமா சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றிய ஒரு சின்ன அறிமுகம் தரக்கூடிய ஒரு புத்தகம் தான் எவல்யூஷன் ஆஃப் தமிழ் சினிமா அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் குக்கு எஃப்எம்ல ஆடியோ ஃபார்மில் நம்மளால் கேட்க முடியும். குக்கு எஃப்எம்ல இந்த புக்கு மட்டும் இல்லாமல் இதே மாதிரி ஏகப்பட்ட புத்தகங்கள் பல ஜானர்களில் இருக்குது. அதை அத்தனையும் கேட்கறதுக்கு ஆண்டு சந்தாவை ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நம்ம பிக்யூபஸ்க்கு தராங்க. இவ்வளோ புத்தகங்களையும் இவ்வளோ கம்மியான விலையில நம்மளால் கேட்க முடியும் அப்படிங்கிறது எவ்வளோ சூப்பரான விஷயம். அதனால் கண்டிப்பாக இந்த அத்தனை புத்தகங்களையும் நீங்கள் கேட்டு மகிழுங்க. அதுலேயும் குறிப்பாக the evolution of Tamil cinema அப்படிங்கிற இந்த புத்தகத்தை கேட்டுட்டு தமிழ் சினிமா எப்படிப்பட்ட பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. எங்கே விட்டேன்? கரெக்ட். இவ்வளோ சாதாரணமான ஒரு காதல் கதையை எடுத்து ஆனால் அது எப்படிப்பட்ட சூழலில் அமைச்சாரு அப்படிங்கிறதுல தான் ஜேம்ஸ் கேமரனுடைய திறமைங்கிறது அடங்கியிருக்கு. டைட்டானிக் கப்பல் உண்மையிலேயே கவிழ்ந்து போனப்போ அப்போ அதில் எவ்வளோ மரணங்கள் ஏற்பட்டுச்சு, எவ்வளோ சோகங்கள் நிறைந்த ஒரு நிகழ்வாக அது இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடியே நிறுத்தின திரைப்படம் அது. அதனாலேயே அந்த படத்தை பார்த்துட்டு மூணு நாள் நாலு நாள்லாம் தூங்காமல் இருந்த காலங்கிறது மறக்கவே முடியாத ஒன்று. டைட்டானிக் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல வெளிவந்த சமயத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான லாபத்தை உலகம் முழுக்க அது ஈட்டுச்சு. அவ்வளவு பெரிய லாபத்தை அதுக்கப்புறமா வேற எந்த திரைப்படமும் முறியடிக்கவே இல்லை. பன்னெண்டு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன avatar திரைப்படம்னா மூணு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான வருமானத்தை ஈட்டி அதை முறியடிச்சுது. டைட்டானிக் திரைப்படத்துடைய ப்ரொடக்ஷன் இருந்ததுக்கு முன்னாடி இருந்தே தனக்குன்னு ஒரு விஷுவல் எஃபெக்ட்ஸ் கம்பெனியை உருவாக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தார் James Cameron. தான் யோசித்த மாதிரியான திரைப்படங்களை உருவாக்கணும், அதுக்குன்னு தனக்குன்னு சொந்தமாக ஒரு விஷுவல் எஃபெக்ட்ஸ் கம்பெனிங்கிறது இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு அவர் உருவாக்குன அந்த கம்பெனியுடைய பேர் தான் டிஜிட்டல் டொமைன். அந்த கம்பெனி மூலமாக தொடர்ந்து பல விஷுவல் எஃபெக்ட்ஸ் வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் யோசித்த மாதிரியான திரைப்படங்களை உருவாக்குறதுக்கான முயற்சியில் இறங்க ஆரம்பித்தார் டைட்டானிக்கு அப்புறம். அப்படியே அவர் தொடர்ந்து முயற்சி செஞ்சதுடைய விளைவாக அவர் முன்னாடியே யோசித்த avatar திரைப்படத்தை செயல் வடிவம் படுத்துறதுக்கான சூழல்ங்கிறது உருவாயிடுச்சு அப்படின்னு முடிவெடுத்து avatar திரைப்படத்துக்கான வேலைகளில் இறங்கினார். அப்படி இறங்கி உடனே அவரால் அந்த படத்தை உருவாக்கிட முடியல. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் அதுக்காக தவம் இருந்து உழைச்சு avatar திரைப்படத்தை உலகுக்கு தந்தார். இன்னைக்கும் உலக அளவில் விஷுவல் எஃபெக்ட்ஸில் மாஸ்டர் பீஸாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்குது avatar. தன்னுடைய கற்பனையில் தான் யோசித்த மாதிரியான காட்சி அமைப்பை எப்படியாவது உருவாக்கி காட்டணும்னு உழைக்கக்கூடியவர் James Cameron. அதுக்கான டெக்னாலஜி அப்போ இல்லை அப்படின்னா உடனே அதுக்காக அவர் கைவிடக்கூடியவர் இல்லை. ஒன்று அதுக்காக காத்துட்ருப்பார், இல்லை அப்படி தேவைப்பட்ட டெக்னாலஜியை அவரே உருவாக்குறதுக்காக இறங்கவும் செய்வார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவர் யோசித்த மாதிரியான த்ரீ டி டெக்னாலஜியை கொண்டு வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே த்ரீ டி ஃபியூஷன் கேமரா சிஸ்டம்ங்கிற ஒரு புது டெக்னாலஜியை அவரே உருவாக்கி தந்தார். James Cameron ஒரு திரைப்பட இயக்குனராக மட்டும் இல்லாமல் இயற்கை ஆர்வலராகவும் தொடர்ந்து செயல்பட்டிருக்காரு. அதோடைய வெளிப்பாடாக பல டாக்குமெண்ட்ரிஸ் எடுத்திருக்காரு. அதுலேயும் அதிகமாக அண்டர் வாட்டர் டாக்குமெண்ட்ரிஸ் தான் எடுத்திருக்காரு. நேஷனல் ஜியாகிரபி, டிஸ்கவரி சேனல்களோட கைகோர்த்து கடலுக்கடியில் பல ஆராய்ச்சி டாக்குமெண்ட்ரிகளை எடுத்து தந்திருக்காரு James Cameron. சொல்லப்போனால் கடலுக்கடியில் ரொம்ப ஆழமான பகுதியாக கருதப்படுற மேரியானா ட்ரென்ச்சுக்கு சப்மரைன் மூலமாக முதல் முதல்ல போய் அதை படம் பிடிச்சு காட்டுனவரும் James Cameron தான். இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, டீப் சி சேலஞ்சர் அப்படிங்கிற அந்த சப்மரைன் மூலமாக கடலுக்கடியில் அவ்வளவு தூரத்துக்கு James Cameron பயணிக்கும் போது ப்ரெஷர்னால அவருடைய வாட்ச் உடஞ்சிராம இருக்கிறதுக்காக ரோலெக்ஸ் நிறுவனம் அவருக்காக பிரத்யேகமாக ஒரு வாட்சை தயாரித்தாங்க. இன்னைக்கு அந்த வாட்சுடைய விலைங்கிறது பல கோடி ரூபாய் மதிப்புள்ளதாக இருக்குது. ஏன்னா James Cameron அதோட கடலுக்கடியில் போன சமயத்தில் கட்டின வாட்ச் அப்படின்னு அதுக்கு தனி மதிப்புங்கிறது கூடிருச்சு. ரோலெக்ஸ் நிறுவனம்னு சொன்ன உடனே ரோலெக்ஸை பற்றி நம்ம ஏற்கனவே பண்ண ஒரு வீடியோங்கிறது ஞாபகத்துக்கு வருது. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்துருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். இப்படி இயல்பாகவே இயற்கை ஆர்வலராக இருக்கக்கூடிய ஜேம்ஸ் கேமரூனை இன்னொரு விஷயங்கிறது பெரிய அளவுக்கு பாதிச்சது. avatar படம் வெளியான சமயத்தில் உலகம் முழுக்க இருந்த பல பழங்குடியின மக்கள் எங்களை பற்றிய கதை மாதிரியே இந்த avatar படம்ங்கிறது இருக்குது, இப்படி ஃபிக்ஷன் படமாக நீங்கள் எடுத்திருக்கீங்களே, எங்களுடைய வாழ்க்கையுடைய நாங்கள் சமகாலத்தில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து இப்படி காட்சிப்படுத்துவீங்களா, படமாக எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்காகவே உலகம் முழுக்க பயணித்து பல பழங்குடியின மக்களை சந்தித்து அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் எழுப்பவும் செஞ்சிருக்காரு James Cameron. அதோடு நிற்காம இந்த பிரச்சனைகளை பொது வெளியில் எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தொடர்ந்து நிறைய avatar படங்களை எடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து தான் அவத்தாருக்கான அடுத்தடுத்த சீக்குவலை ஒரேடியாக ஒரே ஸ்ட்ரெச்சில் அவர் எடுத்திருக்காரு. அப்படி அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த திரைப்படங்கள்ல அடுத்து வரப்போகிற படம் தான் Avatar two the ways of வாட்டருங்கிற திரைப்படம். இப்படி தடைகளை உடைச்சு தொடர்ந்து சாதிச்சுக்கிட்டே இருக்காரு James Cameron. அவர் சொன்ன ஒரு கருத்தை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்களே ஒரு எல்லைகளை வகுத்துக்காதீங்க, மற்றவங்க தான் உங்களுக்கான எல்லைகளை நிர்ணயிப்பாங்க, அதை நீங்கள் ஏற்றுக்க கூட வேணாம். என்னால் இவ்வளோதான் முடியும், இவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்காம என்னால் எதுவும் முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிங்க, பெருசாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார்.
அதே மாதிரி நாமளும் எல்லைகளை கடந்து ஓடிக்கிட்டே இருப்போம், பெருசாக ஜெயிப்போம். ஓடுறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் அந்த பெல் பட்டன் அமைக்கிடுங்க பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றின்னு கேட்குறீங்களா? James Cameron அப்படின்னு சொன்னாலே நமக்கு கடல் தான் ஞாபகம் வர்ற அளவுக்கு கடல் சார்ந்த படங்களாகவே வரிசையாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு. சமீபத்தில் Avatar the ways of water படத்துடைய ட்ரெய்லரை பார்த்தாலே பிரம்மாண்டமாக இருக்குது. நாமளும் கடலுக்கு அடியில் போகிறோம். அவதாருடைய லேட்டஸ்ட் ட்ரெய்லரை பார்க்கும்போது பல ஆச்சரியங்களை தந்துச்சு இல்லையா? அதே மாதிரி கடலுக்கு அடியில் பல ஆச்சரியங்களை நமக்கு தரக்கூடிய ஒரு உயிரினத்தை பற்றி அடுத்து ஒன்றிய உயிரினத்தில் பார்த்துடலாம். Okay, bye.